அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள தூரம் என்பதைத்தான் இந்த தலைப்பு. அநேகமாக எல்லா சித்த புருஷர்களும் யோகிகள், ஞானிகள், தவசிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் தங்களுடைய இந்த உலக வாழ்க்கையில் மிக மிக துன்பப்பட்டு தான் யோக நிலையை அடைந்திருக்கிறார்கள். நிறைய பேரை சொல்லலாம். அதில் சீரடி சாய்பாபா அவர்கள் நீண்ட நாட்களாக உணவே இல்லாமல் ஒரு மரத்தடியில் இரவு காலத்தை கழித்திருக்கிறார். இரவு பூரா மழை பெய்து கொண்டு மழையெல்லாம் தன் மீது விழுந்தாலும் மரத்தினுடைய ஓரத்தில் நின்று தன்னுடைய காலத்தை கழித்திருக்கிறார். உணவுக்காக எப்பொழுதும் அவர் வெளியே போக மாட்டார். அவரை தேடியே உணவு வரும். இப்படி இந்த உணவு எப்படி அவர்களை தேடி வருகிறது என்பதை பற்றித்தான் இப்பொழுது அந்த தெய்வ கடாட்சத்திற்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதைத்தான் இப்பொழுது நாம் உண்மையான நிகழ்ச்சியை ஒன்று பார்க்க இருக்கிறோம். சுவாமி விவேகானந்தரனுடைய வாழ்க்கை நிகழ்ச்சியில் அவரை தேடி வந்த உணவு அப்படின்ற தலைப்பு தான் இது. சுற்றுப்பிரயாணத்தின் போது சுவாமிகள் உண்ண உணவு இல்லாது கழித்த நாட்கள் பல இருக்கிறது. ஒரு முறை கோடை காலத்தில் புகை வண்டியில் ரொம்ப தூரம் பயணம் பண்ண வேண்டியிருந்தது. வரும் வழியில் உள்ள ரயில் நிலையங்களில் விலை கொடுத்தாலும் குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்காது. ஆனால் விவேகானந்தரிடம் பணம் எதுவும் வைத்து கொள்ளவில்லை. இதனால் ஒரு நாள் முழுவதும் நீர் கூட அருந்தாமல் பிரயாணம் செய்ய வேண்டியிருந்தது. அவரோடு பயணம் செய்த ஒரு வியாபாரி அவரை பரிகாசம் செய்து கொண்டே பயணம் செய்தார். ஏனென்றால் பணம் சம்பாதிக்க தெரியாத சோம்பேறிகளை அவனுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தார். மறுநாள் நண்பகலில் சந்திப்பு நிலையத்தின் புகைவண்டி மாற்றுவதற்காக பயணிகள் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்தவர்களை மட்டும் மண்டபத்தில் உட்கார வைத்திருந்தார்கள். இதனால் விவேகானந்தருக்கு மண்டபத்தில் செல்ல முடியவில்லை. வேஷ்டி ஒன்று நனைத்து சுடு மணலின் மீது விரித்து அதன் மீது அமர்ந்து ஒரு கம்பத்தின் மீது சாய்ந்து கொண்டு கடும் வெயிலில் உட்கார்ந்திருந்தார். அவர் எதிரே மண்டபத்தில் அமர்ந்த வியாபாரிக்கு இதையெல்லாம் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்தார். மேலும் கோபத்தை மூட்டும் வார்த்தைகள் கூறியும் விவேகானந்தர் முகத்தில் ஒரு சிறு சங்கற்பம் ஒரு சிறு சங்கட்டம் கூட இல்லாமல் இருந்தார். அப்போது அவ்வூரை சார்ந்த மனிதர் ஒருவர் வலது கரத்திலே பொட்டலம் ஒன்றையும் டம்ளர் ஒன்றையும் இடது கரத்திலே ஆசனம் ஒன்றையும் மண் கூஜாவில் குளிர்ந்த நீரும் எடுத்துக்கொண்டு அங்கு வந்து சேர்ந்தார். ஓரிடத்தில் அவசரத்துடன் ஆசனத்தை பரப்பி தான் கொண்டு வந்த உணவு பண்டங்களை வைத்துவிட்டு, உணவு உண்ண எழுந்தருங்கள் சாமி என்று பசித்திருந்த சுவாமி விவேகானந்தரை பார்த்து வணங்கி வேண்டினான். விவேகானந்தர் சற்று நேரம் பேசாமல் இருந்தார். ஆனால் அம்மனிதர் ஓயாது வேண்டி அழைத்தார்.
நான் உன்னை முன்பின் அறிந்ததே இல்லை, நீ தேடுகின்ற மனிதன் நான் இல்லை என்று விவேகானந்தர் கூறினார். எனக்கு காண்பிக்கப்பட்டவர் நீர்தான், தயவு செய்து உணவு ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமிஜி என்று பணிவுடன் திரும்பவும் அழைத்தான். எங்கு என்னை கண்டாய், விவரம் சொல்லு என்று விவேகானந்தர் வினவுகிறார். அதற்கு அந்த மனிதன், அடியேன் இந்த ஊரில் உள்ள ஒரு மிட்டாய் கடைக்காரன். நான் இங்கு உணவு அருந்திவிட்டு தூங்கலாம் என்று படுத்தேன். அப்போது ஸ்ரீ ராமபிரான் எனது கனவில் தோன்றி தங்களை குறிப்பிட்டு காட்டி, என் பக்தன் இரண்டு நாளாக உண்ண உணவின்றி வருகிறான். பூரியும் கறியும் சமைத்து மிட்டாய் வகைகளை குளிர்ந்த நீரும் அமர்ந்திருக்க ஆசனம் ஒன்றையும் எடுத்துச் செல், இந்த ரயில்வே நிலையத்திற்கு ஓடி வா என்றார். இவ் ஒன்றும் கனவென்று நினைத்து நான் திரும்பி படுத்தேன். என் இஷ்ட தெய்வம் என்னை மறுபடியும் தட்டி எழுப்பி இந்த பணி ஆற்ற உத்தரவும் இட்டார். இந்த வண்ணமே அடியேன் விரைந்து வந்துள்ளேன். தூரத்தில் வரும்பொழுதே தங்களை அடையாளம் தெரிந்து கொண்டேன். பசியில் வாடியிருக்கும் பெரியோரே உண்ண எழுந்திருங்கள் என்று சொல்லி கைகூப்பி வணங்கி வேண்டினான். தனது உபாசனா மூர்த்தியாகிய ராமபிரானுடைய கருணையை நினைத்து ஆனந்த கண்ணீர் விட்டார். பின் சுவாமிகளுக்கும் உணவு உண்டார். நிகழ்ந்த யாவற்றையும் பார்த்து வந்த வியாபாரி தான் பேசியதை மன்னித்து விடும்படி விவேகானந்தரிடம் பாதத்திலிருந்து வேண்டினான். நிந்தை, துதி, மானம், அவமானம் இவை யாவும் சமமாக கருதும் தீர்க்கதரிசியாகிய நம்முடைய துறவி விவேகானந்தர் அவர்களிடம் கோபப்படவும் இல்லை, எந்த ஒரு சஞ்சலத்தையும் காட்டவில்லை. இப்படி மகான்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் தங்களுடைய மனோதிடம் இதன் மூலமாக அவர்கள் அடைய வேண்டியதை இறைவன் அடைய செய்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதருக்கும் தெய்வத்திற்கும் இடையே இப்படி பொருள்கள் தான் இருப்பதாக சரித்திரம் சொல்லுகிறது, யோக நூல்கள் சொல்லுகிறது. தெய்வ கடாட்சம் என்பது இந்த பிறவி பயன் என்று ஆன்மா தரிசி தரிசனம் பெற்ற யோகிகள் கூறுகிறார்கள். இப்படி பொருள்கள் ஒரு பொருட்டே இல்லாது அழியக்கூடிய பொருள்கள், அதன் மீது நாம் நாட்டம் வைக்கக்கூடாது என்று பல யோகிகள் மகான்கள் தங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லி கொண்டு சென்றிருக்கிறார்கள். இப்படி கஷ்டப்பட்டு அவருடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்துத்தான் நமக்கு வழிகாட்டுதலை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகான்களை நினைவு கூர்ந்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.